கொஞ்சி ஆடுத்த சமஸை இருக்குங்க லைக் ஆஸ்பத்திரி பெங்களூருக்குது கொஞ்சம் டாக்ட்ரு கொஞ்சம் ரிப்போர்ட் கொடுத்தது கடை அப்படியே இந்த எக் டே கொர்ல ஆய்னு ஆறு தாழைக்கு பண்ணிடுனா எங்கள் மூளை ஆப்ரேஷன் மலப்புறா அப்படிச்சு இந்த ஆப்ரேஷன் மலப்பரம் ஆயிடுச்சு இது நீங்கள் இதுக்கு கொஞ்சம் லட்ச ரூபாய் காசு கட்டுறாங்க அஞ்சு எங்களாடே போது கேர்னாக்க முழு ஆய்னு கொரியரு இடையே கொனது கொரியா அப்போ ஆறு தலை பண்ண வேண்டாம் ஆயுனு மக்கள்தால கொரது கடை அப்படிலே பேத்தாள மலைப்பா எங்களை தலைச்சி அஞ்சு வந்து கொண்டா கடை அப்படியே கொஞ்சம் சார் ரூபாய் கீழ மட்டா தல்ற சாருசாண்ட் பத்து சார்பே சாய் ரூபாய் சேர்சு பொருள் ధర్మస్థల అదే అయిన కిరాడు పోలీస్ అబ్బాయి బాలేకొండే కుళ్ళు కానగ కొస్ బతుండ్రి నుంచి పన్ను వండే மல்லாக்களே மல்லாக்கலே மாத்திரே எதிர் அவகாசானா பாப்பதாக்கலே கிஜான்னு பண்ணேன் ஏன்னு பண்ணேன் பண்ண போலீசுக்கு ஏன் தாத்தம் பண்ண அந்த தாலை பண்ண சீத எங்களுக்கு